ம் ம் ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நிக்கல்சன். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஆரல்வாய் மொழியில் இருக்கக்கூடிய காற்றாடி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். இதை வந்து தேவசகாயம் மவுண்டனையும் சொல்லுவாங்க, இல்லைனா ஆரல் குருசடி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக தேவசகாயம் பிள்ளையே தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அப்படி ஒரு அதிசயமும் அற்புதங்களும் நிறைஞ்ச புனிதர் தான் புனித தேவசகாயம் பிள்ளை. ஓகே மக்களே, நம்ம தேவசகாயம் பிள்ளை மவுண்டைன் அந்த காற்றாடி மலைக்கு எப்படி போகலாம் அப்படின்னா, நாங்கள் வந்து அஞ்சுகிராமம் சைட்லேருந்து காவல்நிலையம் நோக்கி வந்துட்டுருக்கோம். அப்போ இடையில வந்து குமாரபுரம் ஜங்ஷன் இருக்குது. அதில் வந்து லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நேராக போக வேண்டியதான். நேராக போனோம் அப்படின்னா நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலிக்கு போகக்கூடிய ஹைவே வந்துடும். அந்த ஹைவேலேருந்து மறுபடியும் நம்ம லெஃப்ட் எடுத்தோம், கொஞ்சம் தூரம் லெஃப்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணணும். அதில் வந்து போர்டு வச்சுருப்பாங்க, தேவசகாயம் பிள்ளை மவுண்டைன் அப்படின்ட்டு. அது அந்த போர்டு வச்சுருப்பாங்க. அதிலேயே உடனே டேன் அடிச்சிட வேண்டியதான் லெஃப்ட்டு. மறுபடியும் அப்படியே நேராக போனால் கரெக்டாக வந்து தேவசகாயம் பிள்ளை மவுண்டனில் கொண்டு நம்மளை விட்டுரும். ஓகேவா? எந்த குழப்பமும் வேண்டாம், நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம். இதே இது நம்ம இப்போ அந்த ஹைவேல அந்த போர்டு பார்த்தோம், தேவசகாயம் மவுண்டன் பிள்ளை அப்படின்ட்டு. அதுக்கு முன்னே ஒரு ரோடு போகுது. அதுலேருந்து நீங்கள் உள்ளே என்ட்ரானால் நேராக போயிடலாம். நாங்கள் அந்த போர்டு வச்சுருக்கலாம், அதில் என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அதனால் நம்ம உள்ளே ஒரு ரெண்டு முடுக்கு சுத்தது மாதிரி இருக்கும். மற்றபடி குழப்பங்கள் எதுவும் வேண்டாம். அப்படியே உள்ளே வந்தாலும் மறுபடியும் ஒரு லெஃப்ட்டு, அதில் போர்டு வச்சுருப்பாங்க, மறுபடியும் ஒரு ரைட்டு, அவ்வளோதான். நேராக தேவசகாயம் பிள்ளை மவுண்டன் தான். அதனால் நீங்கள் வந்து எந்த குழப்பமும் உங்களுக்கு தேவையில்லை. தெளிவாக ரூட் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நீங்கள் இதுவரை வரலைன்னா வந்து பாருங்கள். இல்லை அப்படின்னா நம்ம வீடியோ மூலமாட்டு உங்களால் வர முடியல, பார்க்க முடியல அப்படின்னா நம்ம வீடியோ மூலமாட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு வழியாக நம்ம தேவசகாயம் பிள்ளை மவுண்டன் வந்து சேர்ந்தாச்சு. இப்போ நம்ம முன்ன பார்த்துருக்க வந்து புனித லூர்தன்னை கெபி. நம்ம அதை வந்து ரெண்டாவது உள்ளே போய் எல்லாம் பார்க்கலாம். அதுலேருந்து நம்ம அப்படியே லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா ஃப்ரண்டில் இருக்கிறது வந்து தேவசகாயம் பிள்ளை சர்ச்சு, அந்த ஆலயம் அதில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டில் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா இங்கே என்னென்ன அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்திருக்கு, தேவசகாயம் பிள்ளை எந்த இடத்துல வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டார், எங்கே அவங்களுடைய முழங்கால் ஊனப்பட்டது, அவருடைய சிறைச்சாலை எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் அதில் வந்து எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. பாதை எப்படி எப்படி போகணும் அப்படின்னையும் அந்த டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்கும். அதனால் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் வேண்டாம். உங்களுக்கு டவுட் எதுவும் இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். சரி, ஓகே. அப்படியே நம்ம பின்னாடி திரும்பணும் அப்படின்னா தேவசகாயம் பிள்ளை சர்ச் இருக்குது. நம்ம உள்ளே போய் தேவசகாயம் பிள்ளை சர்ச்சை பார்த்துட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிசயங்கள் அற்புதங்கள் நிறைஞ்ச இடங்களை உங்களுக்கு நான் வரிசையாக ஒன்று ஒன்றா காட்டுறேன். நம்ம இப்போ ஆலயத்துக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே ரைட் சைடு வந்து தேவசகாயம் பிள்ளை வரலாறு ஒரு சுருக்கமாட்டு கொடுத்துருப்பாங்க. அவர் எங்கே பிறந்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்துச்சு, அவர் எப்படி வந்து இந்துவாக இருந்து கிறிஸ்துவா வந்து மாறினார் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்கும். அதுக்கப்புறம் அவருடைய இறப்பு எப்படி இருந்துச்சு, என்னென்ன அதிசயங்கள் நடக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்குது. அதை நீங்கள் படித்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் ஆலயத்துக்குள்ளே, அதாவது அந்த ஆலய செவுத்துக்கு மேலே ஒவ்வொரு படங்களாக இருக்கும். அதில் வந்து தேவசகாயம் பிள்ளை என்னென்ன பாடுகள் பட்டார், எவ்வளோ சித்திரவதையை அனுபவிச்சிருப்பார், எப்படி வந்து கொடுமைப்படுத்துனாங்க அப்படிங்கிற அதில் வந்து படங்களாக சித்தரிச்சிருக்காங்க. அதில் வந்து எழுதியிருப்பாங்க அவர் எந்தளவுக்கு பாடுபட்டார், என்ன ஏதோ எல்லா இதுவுமே இருக்கும். அதையும் நீங்கள் படித்து பாருங்கள். அப்புறம் அங்கே வந்து ஒரு நற்கருணை பேர் இருந்துச்சு. கடவுள் எதில் இருக்காரோ இல்லையோ நற்கருணையில் மெய்யாகவே இருக்கார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நற்கருணையை தவற விட்டுறாதுங்க. எப்போ நற்கருணை பிரேயர் நடந்தாலும் அதில் வந்து பங்கு கொள்ளுங்க. இது வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தேவசகாயம் பிள்ளை அவர்கள். அவர் வந்து சங்கிலியால் கைகளும் கால்களும் கெட்டப்பட்ட நிலையில் தான் இருந்தார். முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ணார் கடவுள்கிட்ட. அதை தான் அங்கே வந்து உருவமாக சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஓகே மக்களே, நம்ம இப்போ ஆலயத்திலேருந்து வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுமே உடனே ரைட் சைடு மூவ் பண்ணி மேலே ஏறி போக போகிறோம். அதாவது அந்த யார் புனித லூர்தன்னை கெபி இருந்துச்சுல, அதிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். தேவசகாயம் பிள்ளை என்னென்ன அற்புதங்கள் பண்ணார், அதிசயங்கள் என்னென்ன நடந்துச்சு அந்த இடங்களில் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேலே ஏறியாச்சு. அதுலேருந்து நம்ம இப்போ லெஃப்ட் எடுக்க போகிறோம். அதில் ஒரு திருச்சிலுவை ஒன்று வச்சுருக்காங்க. அங்கேயே நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நம்ம போகிற பாதைகள் எல்லாமே எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அந்த சிலுவை பாதைக்கு ஏற்றது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருப்பாங்க. இயேசு என்னென்ன பாடுகள் பட்டார் அப்படிங்கிற அந்த பதினாலு ஸ்தலமும் அங்கே வந்து அந்த மலங்கரையை சுற்றி அழகாக சிலையாட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கேயும் நீங்கள் வந்து இந்த தவ காலத்தில் கண்டிப்பாக சிலுவை பாதை பண்ணணும் அப்படிங்கிறவங்க அங்கே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு நாங்கள் வரும்போது. அந்தளவுக்கு அற்புதமும் அதிசயமும் அங்கே நடந்துகிட்ருக்கு. அதுக்கு சாட்சிகள் இன்னும் நிறைய இருக்குது. அதை நான் கீழே போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதையும் நான் தெளிவாக காட்டுவேன். ஓகே, நம்ம இப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போதே தேவசகாயம் பிள்ளை அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துடலாம். தேவசகாயம் பிள்ளை அவருடைய இயற்பெயர் வந்து நீலகண்டன் பிள்ளை. இவர் வந்து ஏப்ரல் இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டில் தான் பிறக்கிறாரு. இவருடைய மனைவி பேர் வந்து பார்கவி அம்மாள். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து திருவிதாங்கூர் மன்னர் மகாராஜா மார்த்தாண்டவர்மாவின் கீழே தான் கருவூல அதிகாரியாது வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதாவது கருவூல அதிகாரியாட்டு தான் இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. எப்படி இவர் வந்து இந்த கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினார் அப்படின்னா, அந்த டச்சுக்கும் வேணாட்டுக்கும் ஒரு போர் நடக்குது. அதில் வந்து அந்த டச்சு படம் வந்து தோக்குது. அதை தான் குளச்சல் போர்னு சொல்லுவோம். ஓகேவா? அதில் தோத்ததுனால அங்கே உள்ள அதிகாரி யார், டி லெனாயின்னு சொல்கிறவர் தான் அந்த கிறிஸ்துவத்தை வந்து இவருக்கு டெய்லியும் எடுத்துரைக்கிறார். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நட்பு ஏற்பட்டு அதன் மூலமாட்டு கிறிஸ்துவத்தை பற்றி அதிகமாக எடுத்து உரைச்சி உரைச்சி இவர் வந்து கிறிஸ்துவத்துக்கு மாறுறாரு. இவர் எப்போ ஞானஸ்தானம் எடுக்கிறாரு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ஆ கரெக்ட் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சில் வந்து இவர் வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. ஓகேவா? எங்கே வச்சு? வடக்கங்குளம் சர்ச்சில் வச்சு அங்கே வச்சு எடுத்துறாரு. இது வந்து யாருக்கு தெரிய வருது? மன்னர் காதுக்கு தெரிய வருது. எப்படி? அங்கே உள்ள பூசாரிகள், அப்புறம் வந்து நிலப்பிரபுக்கள், அது மட்டும் இல்லாமல் இன்னும் அரச குடும்ப உறுப்பினர்கள், இவங்கெல்லாம் இன்னும் நிறையா பொய் சாட்சி அதெல்லாம் அழித்து அவரை வந்து அந்த பிரச்சனையில் உள்ளே இழுத்து விட்றாங்க. இதனால் என்னென்ன சித்திரைகள் அனுபவிக்கிறார் அப்படின்ட்டு இதுலையே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். முதல்ல வந்து இவர் மன்னரையும் தெய்வங்களையும் இழிவுபடுத்துறாரு அப்படின்ட்டு குற்றம் சுமத்துறாங்க. அதாவது இந்து கடவுளையும் மன்னரையும் இவர் வந்து ரொம்ப அவமதிக்கிறாரு அப்படின்ட்டு மொத கு மொத குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ரெ அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா தனிமையான சிறையில் இவர் வந்து அடைச்சி போடுறாங்க. சரியா? அடுத்து என்ன பண்ணுறாங்க, எருக்கம்பூ மாலையை போட்டு அவர் வந்து எருமை ஊர்வலமாக அழைச்சிட்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உள்ளங்காலில் முப்பது சவுக்கடி உழுது அவருக்கு. அடுத்தது எட்டு தாலுக்கா அதிகாரி மூலம் அவருக்கு விசாரணை நடக்குது. அதுக்கப்புறம் கல் தூணில் கட்டி வச்சு அவரை அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எருமையிலிருந்து விழுந்து எருமை அவரை இழுத்துக்கிட்டே போகு, மிளகு பானை ஆவியில் மூச்சு திணற வைக்கிறாவ. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மரப்பேலையில் அடைச்சி இந்த எறும்பை வச்சு கடிக்க வைக்கிறாங்க. வாயில் கூடையை கட்டி பாம்பும் தேலும் ஊற விடுறாங்க. கொதிக்கும் சுண்ணாம்பு சூளையில் அவர் வந்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து குரங்கு வலையில் வந்து அடைச்சி வைக்கிறாவ. அடுத்தது கிணத்தடியில் வந்து தூக்கிட்டு போகிறாவ. அதுக்கப்புறம் துப்பாக்கியால் சுட்டு கொல்றாங்க. இப்படிப்பட்ட பதினாலு அவஸ்தைகளையும் புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கையில். இது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே அவர் வந்து ஒரு மூணு ஆண்டுகள் வந்து சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தார். இந்த விஷயம் தெரிஞ்சதுனால அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் தான் இது எல்லாமே. இப்போ நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே தேவசகாயம் பிள்ளை இருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு குழந்தை இயேசு சுரூபம் ஒன்று இருக்குது. அங்கேயே நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம நேராக பார்க்க போகிறது புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள் வந்து முட்டு போட்டு ப்ரேயர் பண்ண இடம்தான். அவ அதில் வந்து அவர் ப்ரேயர் பண்ணும்போது அவருடைய முழங்காலும் முழங்கையும் அந்த இடத்துல பதிஞ்சிருக்கும். அது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக கிளியராக தெரியும். அதை பார்க்க முடியுது. நீங்களும் பாருங்கள், வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். ரொம்ப அதிசயமும் அற்புதமும் அங்கே நடந்துகிட்ருக்கு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே மெய் தான். அங்கே நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு அதை தெளிவாக காட்டுறேன்.
உங்களால் வர முடியலை, என்னால் அந்த இடத்துக்கு வர முடியாது, அப்படி ஏதாவது சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் மனசார ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க. நம்ம வீடியோ மூலமாக பார்த்து மகிழ்ச்சியோடு சந்தோஷப்பட்டுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவசகாயம் பிள்ளை அவங்க வந்து முட்டு போட்டு ப்ரேயர் பண்ண இறுதி ஜெபம் என்ன அப்படின்னா, இயேசுவே என்னை கைவிடாதையும், இயேசுவே என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன், அன்னை மரியே எனக்கு அருள் புரியும் அப்படின்ட்டு அவருடைய இறுதி ஜெபத்தையும் இங்கே வந்து கல்வெட்டுகளாக செதுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா கூட இந்த ஜெபத்தை சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாறுதல் வரும், ஒரு அற்புதம் நடக்கும். முழுமையான நம்பிக்கையோடு எது பண்ணாலும் பண்ணுங்கள். ஆச்சரியங்களை நம்ம தாராளமாக கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே மக்களே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தேவசகாயம் பிள்ளை சுடப்பட்ட இடம்தான். அதுக்கு முன்னாடி வியாகுல அன்னை வந்து இயேசுவை வந்து தாங்கிட்டு இருக்க சுரூபம் இருக்குது. அங்கேயும் போயிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க வந்து சுடப்பட்ட இடத்த நம்ம பார்க்கலாம். ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம வியாகுல அன்னை அவங்ககிட்டையும் நம்ம வேண்டுதலை வச்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம அதிலேருந்து ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா படிக்கட்டுகள் வருது. அந்த படிக்கட்டு வழியாட்டு நம்ம மேலே ஏறி போயிட வேண்டியதான். அங்கே ஒரு அம்மா ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோக்களை உங்களுக்கு எடுக்க நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடம் தான் அதில் வந்து போட்டிருப்பாங்க. தேவசகாயம் பிள்ளை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி பதினாலு அன்னைக்கு இந்த இடத்துல சுடப்பட்டார் அப்படின்ட்டு அது வந்து மேலே இருக்குது. இது அதில் நம்ம அதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து ஒரு கல்வெட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே ப படிக்கட்டு அந்த அம்மா ஏறி போனாங்களா அங்கே தான் அந்த இடத்துல ஒரு திருச்சிலுவை ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல தான் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள் அஞ்சு குண்டுகளால் அவர் உடம்பு துளைக்கப்பட்டு இதே இடத்துல சரிஞ்சு விழுந்தார். இந்த இடத்துலையும் நீங்கள் ப்ரேயர் பண்ணால் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். அதுக்கு ஒரு சாட்சி அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த இடத்துல இப்போ இந்த செவுரு வந்து சுற்றி கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் ஃபுல்லாக பாறை தான் இருந்துச்சு. இவர் இந்த இடத்துல இருந்து தான் கீழே விழுவார் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள். அந்த இடத்துல கீழே கீழேயும் ஒரு சுரூபம் வச்சுருப்பாங்க. கடைசியாக அவர் விழுந்து கிடந்த இடத்துலையும். ஓகேவா, அது நம்ம கீழே போகும்போது பார்க்கலாம். அவர் சுடப்பட்ட இடம் இந்த இடம், அவர் கீழே இங்கேருந்து உருண்டு விழுந்த இடம் இன்னொரு இடம் இருக்குது, அதை பார்ப்போம் நம்ம. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கண்ணீர் பாறைக்கு போக போகிறோம். அதாவது புனித தேவசகாயம் பிள்ளை வந்து அது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி பதினாலு அன்னைக்கு வந்து சரியாக வந்து அந்த அவர் உயிர் போகக்கூடிய நேரத்தில் வந்து அந்த கண்ணீர் அந்த பாறை ஒன்று அழுதுச்சு அப்படின்னு சொல்லி அங்கே கண்ணீர் பாறைன்னு போர்டு போட்டு அங்கே வச்சுருக்காங்க. அது எப்போவுமே தண்ணியை வந்து கோடை காலத்துலேயும் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நான் பார்க்கும்போது கொஞ்சம் லேசாக ஈரமாக இருந்துச்சு. ஆனால் வீடியோ இதில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியலை. ஓகே மக்களே, வாங்க நம்ம கண்ணீர் பாறையும் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே புனித தேவசகாயம் பிள்ளை அந்த உருண்டு விழுந்த இடத்தையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்த பயணத்தை நம்ம தொடரலாம். இன்னும் இங்கே நிறைய இடங்கள் இருக்குது. இன்னும் அருங்காட்சியகம் இருக்குது, சிறைச்சாலை இருக்குது, மணியடிச்சான் பாறை இருக்குது, நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம இந்த பயணத்தை முடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடைசியாட்டு நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய கோட்டார் சவேரியார் ஆலயத்துக்கும் போக போகிறோம். அங்கே என்ன அப்படின்னா நம்மளுடைய புனித தேவசகாயம் பிள்ளை உடல் ஆலயத்துக்குள்ளே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு சிறப்பாக காட்டுறேன். இதுதான் அந்த கண்ணீர் பாறை. ஓகே மக்களே, ஒரு வழியாக பேசி பேசி நம்ம கண்ணீர் பாறைக்கு வந்துட்டோம். கண்ணீர் பாறையில் வந்து கொஞ்சமாக ஈரமாக இருந்துச்சு, ரொம்ப தண்ணி பாயோடைய அளவுக்குலாம் இல்லை. அதனால் அதையும் தொட்டு ப்ரேயர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம கடகடனி கொஞ்சம் வேகமாக இறங்கி கீழே போய் புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க வந்து உருண்டு விழுந்த இடத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே ஒரு குருசடி வச்சுருக்காங்க. அதாவது அப்போவே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேயே வச்ச திருச்சிலுவை. ஓகேவா, அந்த சாரி குருசடி கிடையாது, திருச்சிலுவை அதில் வச்சுருக்காங்க. அது வந்து பழசு. தேவசகாயம் பிள்ளை வந்து இங்கே தான் மலையிலேருந்து கீழே உருண்டு விழுந்தாங்க அப்படின்ட்டு அவர் நினைவாக வச்சது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு இடங்களாக பார்க்கும்போது கூட ஒரு கல்வெட்டு இருக்கும். அதை நீங்கள் படித்து பார்த்துக்கிட்டு அங்கே வந்து தேவசகாயம் பிள்ளை என்ன அற்புதம் பண்ணியிருக்காரு, அவர் எப்படி கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதையும் அதில் வந்து காமிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் தெள்ள தெளிவாக படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணுங்கள். இதுதான் அந்த திருச்சிலுவை. இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேயே இங்கே வந்து நட்டு வச்சது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த இடத்துல தான் நம்ம மேலே ஒரு இடம் பார்த்தோம். அஞ்சு குண்டுகளால் அவர் உடம்பு துளைக்கப்பட்டு அவர் வந்து சாஞ்ச இடம் அப்படின்ட்டு அந்த மேலே அந்த பகுதியில இருந்தால் அவர் உருண்டு கீழே விழுந்துருவார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுடுங்க. தேவசகாயம் பிள்ளை விழுந்த இடம் இந்த இடம் தான். அதை தான் முதல்ல வந்து அதில் வானதூதர் யாரும் இல்லை, அதை இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி புனித தேவசகாயம் பிள்ளை திரு உருவம் மட்டும்தான் அங்கே வந்து படுக்கும்படி இருந்துச்சு. ஓகேவா, இப்போ அடுத்தது நம்ம போக போகிறது வந்து புனித லூர்தன்னை கெபி. ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம புனித லூர்தன்னை கெபிக்கு வந்தாச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே பதினஞ்சில் தான் இந்த புனித தேவசகாயம் பிள்ளை நினைவாக தான் புதுப்பிச்சிருக்காங்க. சுமார் மூன்று ஆண்டுகள் தான் ஆகுது இந்த கெபியை எழுப்பி. ஓகேவா, இங்கே வந்து இயேசுவின் திருவுடல் வந்து கீழே வந்து அடக்கம் பண்ண மேனிக்கு அப்படி வந்து உருவமாட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. சரியா, அங்கேயும் நீங்கள் வந்து உங்கள் காணிக்கையில் போடுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், எல்லாம் நல்ல முறையில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் புனித லூர்தனை கெபிக்குள்ளே வந்து நிறைய படங்களை நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்படியே சுற்றி வரும்போது அது எல்லாமே புனித லூர்தனை வந்து நிகழ்த்தின அற்புதங்களை அங்கே வந்து படங்களாக வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் நம்ம வெளியே வந்து மாதாவையும் கும்பிட்டுட்டு அப்படியே நேராக அடுத்தது நம்ம போக போகிறது மணியடிச்சான் பாறை. ஓகே மக்களே, அடுத்தது நம்ம மணியடிச்சான் பாறைக்கு தான் போக போகிறோம். நீங்கள் மணியடிச்சான் பாறைக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி அந்த கல்வெட்டுகளில் கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி பதினாலு அன்னைக்கு தான் யார் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள் வந்து சுட்டு கொல்லப்படுறார். அப்படி தானே? அவர் இறந்தபோது மலை உச்சியிலிருந்து ஒரு பெரிய பாறை ஒரு பெரிய பாறை வந்து உடஞ்சி கீழே விழுது. சரியா? அப்படி விழும்போது அது வந்து ஒரு மணி ஓசையை எழுப்புது. இது வந்து இறைவன் இயற்கை வழியாக மணி அடித்து உலகிற்கு அறிவிக்கிறார் அப்படின்ட்டு அதில் கொடுத்துருக்கு. இதனால தான் இதை வந்து மணி அடிச்சான் பாறை என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாறையில் வந்து ஓங்கி அடித்து பாழாக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வேணும் அப்படின்னா உங்கள் மனசில் நினச்சிட்டு இக்கல்லை வந்து ஒரு முறை மட்டும் அடிக்கணும். மற்றபடி கல்லை வந்து எந்த விதத்துலையும் பாழாக்கிடக்கூடாது. உங்கள் ஜபத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு மணியோசை எழுப்பி ஜெபித்து விட்டு போனால் போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு அதில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து நூற்றி பதிமூணு படிக்கட்டு கொண்டு இதை அமைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதில் படிக்கட்டு கிடையாது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே மக்களே, ஒரு வழியாக மேலே வந்துட்டு மணி அடிச்சான் பாறையில் வந்து நம்மளும் மணி அடித்து பார்த்துட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சாச்சு. அடுத்தது அம்சாவும் கிறிஸ்குட்டியும் அவங்களும் மணி அடிச்சான் பாறைக்கு மேலே வந்துட்டாங்க. இப்போ அவங்களும் ப்ரேயர் பண்ண போகிறாங்க.
சொல்லு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தாங்க. கேளு. சொல்லு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தாங்க, நிம்மதியான வாழ்க்கையை தாங்க.
ம் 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 ஓகே மக்களே, சில பேர்த்துக்கு சில சந்தேகங்கள் இருந்திருக்கும். அதாவது மணி அடிச்சான் பாறையில் எப்படி அதில் சத்தம் வரும் அப்படின்ட்டு. அதுக்காகவே பக்கத்து பாறையிலையும் அடித்து காமிச்சிருந்த உங்களுக்கு அதில் இருக்க சவுண்டும் இதில் இருக்க சவுண்டும் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியலை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கடவுளின் அருள் என்ன அப்படின்ட்டு. ஒரு புனிதர் வந்து, அதாவது புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க வந்து சுட்டு கொல்லப்படும் போது பெரிய பாறையிலேருந்து ஒரு துண்டு வந்து கீழே விழுந்து மணியோசை எழுப்பியிருக்கு. அதனால தான் அது அந்த மணி அடித்த சத்தத்தை கொண்டு வரதுனால தான் மணி அடிச்சான் பாறைன்னு பேர் வச்சுருக்காங்க. இது இதை விட சாட்சி வேற என்ன வேணும் அப்படின்னு எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய முட்டு உண்ண இடம், முழங்கை உண்ண இடம் அப்படின்ட்டு அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் சாட்சியாட்டு. இன்னும் நிறைய அற்புதங்கள் நடந்த ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அங்கேயும் நிறைய சாட்சிகள் அற்புதங்கள் இருக்குது. உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயும் போய் பார்க்கலாம். ஓகே மக்களே, ஒரு வழியாக புனித தேவசகாயம் பிள்ளை மவுண்டன் வந்து நம்ம முழுசாக சுற்றி பார்த்துட்டோம். இதில் இன்னும் பார்க்க வேண்டியது அருங்காட்சியகம் இருக்குது. புனித தேவசகாயம் பிள்ளை அவங்கள அடைச்சி வச்ச சிறைச்சாலை இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த சிறைச்சாலை எங்கே இருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கு கிளியராக தெரியலை. அதனால தான் நாங்கள் மறுபடியும் வந்து மேப்பை பார்த்தோம். மேப்பை பார்த்துட்டு மறுபடியும் கீழே வர ஆரம்பிச்சிட்டோம். கீழே நம்ம பைக்கு கார்லாம் விடக்கூடிய இடத்துல தான் வந்து அந்த அருங்காட்சியகம் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை. நீங்கள் கீழே இப்போ பார்க்குறது எல்லாமே அந்த பலகை போட்டு வச்சிருக்கலாம், அதில் இருக்க எல்லாமே சாட்சிகள். என்னென்ன அற்புதங்கள் நடந்திருக்கு, யார் யாருக்கு எந்த மாதிரி நோய்கள் குணமாயிருக்கு, என்ன கஷ்டங்கள் தீர்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இதில் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே வந்து அவங்க ஃபோட்டோவோடி ஆதாரமாக வேணுங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க. சும்மா எழுத்துப்பூர்வமாக எதுவுமே கிடையாது. அவங்க அட்ரஸ்ஸு எல்லாமே இருக்குது, அந்த டீட்டெயில். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம். அதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சைடில் பார்க்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய வரலாறை வந்து மென்ஷன் பண்ணதாக இருக்குது. அதாவது அந்த அந்த நேரத்தில் எப்படி சொல்ல ஆயிரத்தி எழுநூறு அந்த சம்திங்கில் திருவிதாங்கூர் மன்னர்கிட்ட அவர் வேலை பார்த்தது, அதுக்கப்புறம் அவர் ஞானஸ்தானம் எடுத்தது, அதுக்கப்புறம் அவர் பட்ட பாடுகள் கஷ்டங்கள், அப்புறம் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டது அப்படிங்கிற அவருடைய எல்லா வாழ்க்கை வரலாறும் இருக்குது. சில கருவிகளும் அங்கே வச்சுருக்காங்க. அது யார் பயன்படுத்தினது என்ன ஏதுன்னு அதில் மென்ஷன் பண்ணலை, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, ஓகே மக்களே, ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து தேவசகாயம்பிள்ளை மவுண்டனை பார்த்துட்டு இந்த அருங்காட்சியத்தை கூட மிஸ் பண்ணியிருக்கலாம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும் அருங்காட்சியகம் இருக்குது அப்படின்ட்டு. அதனால் தாராளமாக அருங்காட்சியகம் சுற்றி பாருங்கள். அந்த அருங்காட்சியகம் பார்த்துட்டு அது பக்கத்துலேயே நம்ம இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிருக்கிறது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் கட்டப்பட்ட வியாகுல அன்னை சிற்றாலயம். இது வந்து அந்த ஊர் மக்களே சேர்ந்து கட்டினதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு சின்ன வீடு மாதிரி தான் இருக்குது, அவ்வளோ ஈஸியில் தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் புனித வியாகுல அன்னையும் அவங்களுடைய ஆசிரியம் பெற்றுக்கிட்டு நீங்கள் தாராளமாக போகலாம். ஓகே மக்களே, இப்போ நம்ம அருங்காட்சியம் பார்த்தாச்சு. அந்த வியாகுல அன்னை சிற்றாலயம் இரநூறு ஆண்டுகள் பழமையானது, அதுவும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம போக போகிறது வந்து புனித தேவசகாயம் பிள்ளையை வந்து வச்சிருந்த இடத்துக்கு தான், அதாவது அந்த சிறைச்சாலைக்கு. இது வந்து போகணும் அப்படின்னா நம்ம வந்தது இப்போ லெஃப்ட் சைடு ஓடி வந்தோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது நேராக போக போகிறோம். அதில் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டுலேருந்து நேராக ரைட் சைடு, உடனே ரைட் சைடு திரும்ப உடனே போனால் போதும், எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அந்த ரைட் சைடு திரும்பி நம்ம கொஞ்சம் என்ட்ரன்ஸ் ஆனோடனே அடுத்தது ஒரு லெஃப்ட் சைடு எடுக்கணும். அந்த லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு ரைட் சைடு எடுத்து நேராக போனால் அங்கே ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கும். அதில் தான் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்களுடைய சிறைச்சாலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க ஆலயத்திலேருந்து ரொம்ப தள்ளி இருக்குது வெகுவாட்டு, சரியா? அதனால் அவ்வளோ ஈஸியில் யாருக்கும் தெரியாது. நீங்கள் போயிட்டு இது வரைக்கும் பார்க்காம இருந்தால் மறுபடி போய் பாருங்கள். ஓகே மக்களே, ஒரு வழியாக புனித தேவசகாயம் பிள்ளை அவங்கள அடைச்சி வச்சுருந்த சிறைச்சாலைக்கு வந்துட்டோம். இதுவும் அந்த மலையோடு கனெக்ட் ஆகி தான் வருது. ஆனால் வந்து நம்ம சர்ச்சிலேருந்து இங்கே டைரெக்டாக வர முடியாது. நம்ம வரக்கூடிய பாதையிலே தான் இது இருக்குது. நம்ம அந் நமக்கு நிறைய பேர்த்துக்கு வரும்போது தெரியாது. கண்டிப்பாக நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு தான் அங்கே வரும்படி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பாருங்கள். இங்கேயும் வந்து திருச்சிலுவை தான் வச்சுருக்காங்க. அவரை வந்து இந்த இடத்துல தான் வந்து அடைச்சி வச்சிருந்து அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? இங்கே தான் அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் அவர் இருந்த சிறைச்சாலை. பார்க்கல அப்படின்னா நல்லா பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்களே, இந்த காணொளி மூலமாட்டு கண்டிப்பாக புனித தேவசகாயம் பிள்ளை அவருடைய கண்ணீர் பாறை, மணியடிச்சான் பாறை, அவர் வந்து முழங்கால் முழங்கை பதிச்ச இடங்கள், சிறைச்சாலைகள் எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கூட நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதன் தொடர்ச்சியாட்டு கோட்டார் புனித சவரியார் ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். அது காணொலியில் பார்க்கலாம்.